இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் எரியோடு பேருந்து நிறுத்தத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் வட்டம் எரியோடு டாஸ்மாக் மதுபான கடையை மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் இருந்து அகற்றிடக் கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட நிலைக்குழு உறுப்பினர் எஸ். முருகேசன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் எரியோடு டாஸ்மாக் வேறு இடத்திற்கு மாற்றம் செய்யும் கோரி மாவட்ட ஆட்சியர் உட்பட சம்பந்தப்பட்ட அனைத்து துறை அலுவலர்களுக்கு பலமுறை மனு கொடுத்துள்ளதாக கூறினர். இப்பகுதியில் உள்ள மதுக்கடையால் பல்வேறு சமூக விரோத செயல்களும் பல வன்முறை சம்பவங்களும் நடைபெற்றுள்ளது. மேலும் இந்த கடை நகரின் மையப்பகுதியில் இருப்பதால் குடிமகன்களின் அட்ராசிட்டி அதிகமாக கத்தி குத்து சம்பவம் மற்றும் அருவாள் வெட்டு போன்ற விரும்பத்தகாத சம்பவங்கள் அனுதினமும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்றும் கூறுகின்றனர். இது போன்ற சம்பவத்தை காவல் நிலையத்தில் பேசி முடித்து வழக்கு பதிவு செய்யாமல் மேலும் சம்பவம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால் இந்த மதுபான கடையை கிராம பகுதிக்கோ அல்லது மலைப்பகுதியிலேயோ சற்று தூரத்தில் அமைத்தால் இது போன்ற குற்ற சம்பவங்கள் குறையும் என்பது பொதுமக்களின் வேண்டுகோளாக உள்ளது. உடனடியாக இந்த கடையை மாற்ற வேண்டும். இல்லை என்றால் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி அன்று உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட போவதாக கூறியுள்ளனர். மேலும் கட்சியின் மாவட்ட நிலைக்குழு உறுப்பினரும் தேசிய குழு உறுப்பினருமான கண்டனாரவ் உரையாற்றினார். போராட்டத்தில் மாவட்ட குழு உறுப்பினர்கள் வழக்கறிஞர் ரவிக்குமார், செல்வராஜ், ராஜு சுப்பையா, அசோகன், சோமு மற்றும் பெண்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் திண்டுக்கல் மாவட்ட குழு சார்பில் இன்றைக்கு வேடசந்தூர் தொகுதிக்குட்பட்ட எரியோடில் மக்களை பாதிக்கின்ற, மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடையை அகற்றுகிற முற்றுகை போராட்டத்தை எமது கட்சியின் சார்பில் இன்றைக்கு நடத்தினோம். எங்களுடைய கோரிக்கை என்பது அரசுக்கு தெளிவாக ஏற்கனவே மாவட்ட ஆட்சியரிடம் மனுவாக அளித்து கடந்த 3 மாதங்களாக தொடர்ச்சியான அழுத்தங்களை கொடுத்தும் கூட அதிகாரிகள் இந்த கடையை மாற்றுவதற்கான முயற்சியை எல்லளவும் கூட செய்யவில்லை. இந்த நிலையில்தான் இன்றைக்கு மக்களை திரட்டி எங்களுடைய கட்சியின் சார்பில் எமது CPIML தலைவர்கள் உட்பட கலந்து கொண்ட ஒரு போராட்டம் இன்றைக்கு நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் மீண்டும் நாங்கள் வலியுறுத்துவது என்னவென்று சொன்னால், இந்த மக்களை பாதிக்கின்ற எதிர்கால இளைஞர்களை இன்றைக்கு மழுங்கடிக்கக்கூடிய இந்த டாஸ்மாக் கடையை இந்த ஊருக்குள் இருந்து அப்புறப்படுத்த வேண்டும். பல்வேறு பகுதிகளிலே ஊருக்குள் எந்த ஒரு டாஸ்மாக் கடையும் இல்லாத நிலையில் தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய அவலநிலையாக எரியோட்டில் இன்றைக்கு மக்கள் வசிக்கக்கூடிய நடு ஊருக்குள் இந்த கடையை இன்றைக்கு வைத்திருக்கிறார்கள். இதை எடுப்பதற்கு எல்லளவும் கூட அதிகாரிகள் முன்முயற்சி எடுக்கவில்லை. ஆகவேதான் இந்த போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். இன்னொன்று சொல்ல போனால், அரசு அறிவித்துள்ள அந்த நேர அளவீடு என்பது மதியம் 12 மணிக்கு அந்த கடையை துவங்கி இரவு 10 மணி வரை தான் மட்டுமே அந்த மதுபான கடை திறந்திருக்க வேண்டும் என்கிற விதியெல்லாம் அரசு அமுல்படுத்தியிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில ஒவ்வொரு ஊரிலும் சில்லிங் பாயிண்ட் என்று சில்லறை சந்தையில கள்ள மது விற்பனை தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு சில்லிங் பாயிண்ட்டுக்கும் அந்த எம்எல்ஏவுக்கு, வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினருக்கு 30,000 40,000 என்பது முதல், அதே போல புதுக்கோட்டை அந்த கற்பனப்பட்டியில் இருக்கக்கூடிய கடைக்கெல்லாம் 1,30,000 ரூபாய் எம்எல்ஏ மகனுக்கு கையில ஒப்படைக்கணும் அப்படின்னு மாதம் மாதம் இந்த தொகை போய் கொண்டிருக்கிறது. இது மோசமான ஒரு சூழ்நிலையை ஒரு மக்கள் பிரதிநிதி உருவாக்கி இருக்கிறார். நாங்களும் எத்தனையோ சட்டமன்ற உறுப்பினர்களை பார்த்திருக்கிறோம், தமிழ்நாடு முழுவதும் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்களை பார்த்திருக்கிறோம். இது ஒரு மோசமான சூழ்நிலையை யாரும் செய்ததில்லை. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் கூட இன்றைக்கு எரியோடு பகுதிகளில் பல்வேறு வன்முறை சம்பவங்கள் நடந்தேறி இருக்கிறது. அது கடந்த காலத்துல காவல்துறை வழக்கு பதிவு செய்திருக்கிறது. தற்போது வரை கூட அது ஒரு சாதிய மோதலாக மாறி அது ஒரு பெரிய அருவா, கத்தி போன்ற ஆயுதங்களோடு ரோட்டிலே துரத்தி துரத்தி வெட்டக்கூடிய, அதே மக்கள் அச்சத்தில் வாழக்கூடிய ஒரு பகுதியாக இது மாறி இருக்கிறது. எனவேதான் நாங்கள் சொல்கிறோம், சிபிஎம்எல் கட்சி தொடர்ந்து கோரிக்கை வைப்பது, எரியோடு பகுதியில நடு ஊருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த டாஸ்மாக் கடையை அப்புறப்படுத்த வேண்டும், வெளியே கொண்டு போய் மாற்று இடத்தை வந்து உருவாக்கி கொள்ள வேண்டும், அங்கேயே மக்கள் பாதிக்கப்படாத இடத்துல வந்து அந்த கடையை வச்சுக்கணும். இதுதான் எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதா எங்களுடைய கோரிக்கை. போல வேடசந்தூர் தொகுதி முழுவதும், எரியோடு மட்டுமல்ல, வேடசந்தூர் தொகுதி முழுவதும் அனைத்து கிராமங்களிலும் ஆளுகிற கட்சியினுடைய நிர்வாகிகள் மட்டுமல்ல, இன்றைக்கு முன்னாள் இதே சட்டமன்ற உறுப்பினருடைய முன்னாள் சகவாசிகள், அவர் ஏற்கனவே அதிமுகவில் இருந்து வந்தவர், அவருடைய சகவாசிகள் இன்றைக்கு அதே RVS முதல் இங்கே டி கூடலூர் வரை, அதே போல இந்த பக்கம் அய்யலூர் அந்த திருச்சி எல்லை வரை, இங்கிட்டு வேடசந்தூர் அந்த பக்கம் ஒட்டன்சத்திரம் எல்லை வரை, இந்த இவருடைய தொகுதிக்குட்பட்ட அனைத்து இடங்களிலும் இவருடைய சகாக்களும் இவருடைய கட்சிக்காரர்களும் தான் இதை பயனடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஏகப்பட்ட சில்லிங் பாயிண்டை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறாரு சட்டமன்ற உறுப்பினர். ஒவ்வொரு சில்லிங் பாயிண்ட்டுக்கும் குறைந்தபட்சம் 30,000 முதல் 1,50,000 வரை மாதம் மாதம் அவருக்கு மாமூல் கட்டப்படுகிறது. அதுக்கு வசூல் செய்பவர்களும் அவருடைய கட்சிக்காரர்கள் தான் வசூல் செய்து அவர்களுக்கு மாதம் மாதம் கொடுத்து கொண்டிருக்காங்க. இதே போல எரியோட்ல இன்னைக்கு பாண்டிச்சேரி மதுபானம் இன்னைக்கு விற்பனை ஆகிட்டு இருக்கு. வாரத்திற்கு ஒரு முறை இதே வேடசந்தூர் சாலையில் இருக்கக்கூடிய அரசு மேல்நிலை பள்ளி பின்புறம் இருக்கக்கூடிய தோட்டத்துல கணேசவன் என்பவர் மூலம்தான் வந்து அந்த சரக்கை இறக்கி பாண்டிச்சேரியிலிருந்து அந்த பாண்டிச்சேரி ரெஜிஸ்ட்ரேஷனுடைய அந்த கார் வரும், அங்கிருந்தா சரக்கு கொண்டு வந்து வாரத்துக்கு ஒரு முறை இறக்குறாங்க. அது கணேசன் என்பவர் தான் அந்த சரக்கை எடுத்து விற்பனை செய்யறாரு. இந்த கணேசனுக்கு பேரூராட்சி ஊழியராக பதிவு செய்து அவருக்கு சம்பளம் கொடுக்குறாங்க இந்த பேரூராட்சி நிர்வாகம். அப்ப இதுல பேரூராட்சி EO, பேரூராட்சி தலைவராக இருக்கக்கூடியவங்க தான் இந்த வேலையை செய்கிறாங்க அப்படிங்கிறது பட்டவர்த்தனமாக சிபிஐஎம்எல் குற்றச்சாட்டு வைக்கிறது. அதே போல இங்கிட்டு புது ரோடு, அதே போல இந்த பக்கம் எரியோடு பகுதியில் பாண்டியன் நகர், பல்வேறு பகுதிகளில் இன்னைக்கு 10க்கும் மேற்பட்ட இடங்கள்ல பேரூராட்சிக்கு உட்பட்ட இடங்கள்ல இன்னைக்கு சில்லறை மது விற்பனை வந்து கள்ளத்தனமாக இருக்கிறது. பாண்டிச்சேரி மதுபானமும் இங்கே தலை தூக்கி விற்பனை செய்யப்படுகிறது. காவல்துறை அதிகாரிகள் மறுத்தால் அல்லது டாஸ்மாக் நிறுவனம் இதை மறுத்தால் நாங்களே எங்களது கட்சியினுடைய தலைவர்களை, தோழர்களை வைத்து அந்த வண்டியை முற்றுகையிட்டு நாங்களே வந்து ரெக்கவர் பண்ணி தருவோம் அப்படிங்கிறதை நாங்கள் சொல்றோம். இது மாநில அரசுக்கு, தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை. சட்டமன்ற உறுப்பினருடைய இந்த மோசமான செயல்பாட்டை, மக்கள் விரோத செயல்பாட்டை அவர் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அதை மாநில முதலமைச்சர் அவர்கள் உறுதி செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக நாங்கள் முன்வைக்கிறோம்.